சென்னையில் முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியின் உறவு பெண்மணி ஒருவர் நேற்றிரவு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். chennai Tondiarpet thiruvallur நகரைச் சேர்ந்தவர் baskar. வழக்கறிஞரான இவர் தமது மனைவி rekha வுடன் வசித்து வந்தார். வீட்டில் நேற்று தனியாக இருந்த rekha வின் கழுத்தை அறுத்து மர்ம நபர்கள் கொலை செய்தனர். ஆற்காடு வீராசாமியின் உறவு பெண்ணான rekha வை கொலை செய்த மர்ம நபர்கள் தடயங்களை அழிப்பதற்காக வீட்டில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு வெளிப்பக்கத்தில் பூட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
ஆட்டோ கூப்பிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஆக்சி ஒரு அடிபட்டு கிடக்க வாங்க போனோம். மேலே போய் பார்த்தா அவங்க வந்து ஓரளவு ஃபுல்லாக ப்ளட்டாக கிடந்துச்சு. பக்கத்தில் ஒரே மிளகா பொடியாக கிடந்துச்சு. அவங்க ஏற்கனவே டெத்தான மாதிரி தெரிஞ்சிச்சு சார். அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த இந்த போட்டோஸில் கழுத்தில் தான் ஏதோ காயம்னு சொல்லிட்டு இந்த கையிலையும் காயம்னு சொன்னாங்க. அது இல்லாமல் இங்கே இருக்க விளாண்டுருக்கனால ஒரு பத்து வருஷமாக இருக்குது இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு டைம் நடந்திருக்கு சார்.
முப்பது வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு டைமு நாங்கள் பார்க்குறது கொலை நடந்துருது. ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் ஒரு பொம்பளை வந்து கொலை பண்ணிட்டு போகிறது இதான் முதல் டைம். ஆனால் இங்கே எல்லாமே சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்குது, செக்யூரிட்டிலாம் பக்கா வந்தும் இது மாதிரி நடக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இது கவர்மெண்ட்டும் போலீஸும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
chennai குற்றப்பிரிவு காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் நகைகள் எதுவும் கொள்ளை போகவில்லை என்பதும் இது திட்டமிட்ட கொலை என்பதும் தெரிய வந்துள்ளது. tondiarpet யில் மட்டும் கடந்த ஒரு மாதத்தில் நடந்த ஆறாவது கொலை இது என்பது குறிப்பிடத்தக்கது.